ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை Karthik கூட போக விடாமல் தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரேவதி நான் அவர் கூட தான் போவான் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க வலிமையா தூக்குற பொருளை நெத்தியில வச்சுட்டு நீ மட்டும் போனீன்னா இங்கே நான் சுட்டுட்டு இல்லாம போயிடுவான் அப்படின்னதும் நீங்க என்ன பண்ணாலும் சரிம்மா, நான் ராஜா கூட தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து Karthik கூட கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி நான் பத்து சொல்லுவேன், அதுக்குள்ள நீ இங்க இருந்து போனீன்னா கண்டிப்பா நான் இங்க இருந்து போயிடுவேன் ரேவதி அப்படின்னுட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரேவதி ராஜா நாம போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே Karthik கூட கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அப்போதான் ரேவதிக்கு தான் கண்ட கனவு வந்து ஞாபகம் வருது. அதே மாதிரி உடனே கார்த்தியும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி ஒன்பது சொன்னதும் ரேவதி கொஞ்சம் நில்லு, நான் சொல்றத கேளு ரேவதி, இங்க பாரு அத்தை இப்ப ஏதோ உண்மை தெரிஞ்ச கோபத்துல அவங்க வச்ச நம்பிக்கையும் உடைஞ்சு போச்சேன்னு தான் அந்த ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, எப்பவுமே நீ எனக்கு மட்டும்தான், நான் உனக்கு தான். அதனால நம்ம அன்பு வந்து உண்மையானது ரேவதி. கண்டிப்பா அத்தை கூடிய சீக்கிரமே என்ன புரிஞ்சு அவங்க மருமகனா ஏற்றுப்பாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுமையாரு. இத்தனை நாளா கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தவங்க உங்க அம்மா, அதுக்காக ஒரு நன்றி கடன் வேணாமா? இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி நான் உன்னை பிரிய மாட்டேன். அதே போல நம்பிக்கையோட இரு, கண்டிப்பா அத்தை என்னை ஏத்துப்பாங்க. அப்போ அவங்களே என்ன அவங்க வாயால கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் எனக்காக கொஞ்சம் நீ பொறுமையா இருக்கணும் அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து என்னால உன்னை பிரிஞ்சிருக்க முடியாது ராஜா, எப்படி நான் உன்னை பார்க்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிறாங்க. நான் தான் சொல்றேன்ல, எப்பவுமே நான் உனக்காக இருப்பேன், அதனால கொஞ்ச நாளைக்கு தான் எல்லாம் சரியாயிடும் ரேவதி. நீ என் மேல உண்மையான காதல் வச்சிருந்தேன்னா கொஞ்ச நாளைக்கு பொறுமையாரு அப்படின்னதும் சரி ராஜா நீ சொல்றதால நான் பொறுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சரி அதான் சொல்றத சொல்லிட்டல கிளம்புடா அப்படின்னதும் Karthik ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தியோட கொஞ்சம் துணிமணி கிடக்குது. உடனே சாமுண்டீஸ்வரி அதெல்லாம் எடுத்துட்டு டேய் நில்லுடா, இங்க பாரு, உனக்கு அடையாளமான எந்த ஒரு பொருளும் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னுட்டு அந்த வேஷ்டியெல்லாம் கீழே போட்டு அந்த இடத்துலயே தரமாட்டம் தரமட்டம் ஆக்கிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கொளுத்தி போட்டுடுறாங்க. இதை பார்த்து நம்ம ரேவதி எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இங்க பாருங்க, இவனை பார்த்து இனிமேல் யாரும் பேசுறதோ இல்லை எது பண்றதோ வேலை வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போனதும் ஏய் நில்லுடா அப்படின்னுட்டு சந்திரா வந்து Karthik கு நேரா போய் நிக்கிறாங்க. என்ன பெருசா பேசுன என் அத்தை அப்படி இப்படி என்ன ஏற்றுவாங்கன்னு ஏற்றுப்பாங்கன்னு இப்ப சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சொன்ன மாதிரி நடத்திட்டேன், அதே மாதிரி இனி இந்த வீட்டுல நான் சொல்றதுதான் நடக்கும், அதே போல உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு போதும். இங்க பாருங்க, கூடிய சீக்கிரமே அத்தை என்ன மன்னிச்சு ஏத்துப்பாங்க, அதுக்கான நாளும் வந்துருச்சு அப்படின்னு Karthik சொன்னதும் என்னது அதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கறியா, நான் இருக்கும் வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே விட மாட்டேன்டா அப்படின்னதும் இங்க பாருங்க, தேவையில்லாம இதை என்கிட்ட மோதி பார்க்காதீங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னதும் இங்க பாரு உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ கிளம்பு அப்படின்னதும் Karthik அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து என்ன ஆச்சுப்பா ராஜா, அங்க போனல ரேவதி எங்க உன் கூட வரலையா அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் Karthik பாட்டிக்கிட்ட சொல்றாங்க. ஐயோ ஐயோ என்னால என் பேரனோட வாழ்க்கையும் வீணா போச்சு, நான் மட்டும் நடிக்க போகாம சொல்லாம இருந்திருக்க இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதேப்பா ராஜா, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பாட்டி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. விடுங்க பாட்டி, நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்க வேண்டியதை பார்க்கணும். எப்படியோ சந்திரா சும்மா இருக்க மாட்டான், அந்த சிவனாண்டி கூட கூடிட்டு ஏதாச்சும் அத்தைய பண்றதுக்கு பாப்பாங்க, அதனால எதுக்கும் அத்தை கொஞ்சம் உசாரா இருக்கணும் அப்படின்னதும் ஏப்பா அவ எக்கெடு கெட்டு போனா உனக்கு என்ன, உன்னையே வேணான்னு தலை முழுகிட்டா, நீ அவளுக்காக எவ்வளவு விஷயம் பண்ணிருப்பா, அத கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்தாளா அந்த பொம்பளை அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்ப ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி நீங்களே இப்படி பேசினா என்ன அர்த்தம், நான் தான் சொன்னேன்ல அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட அத்தையும் மேல பாசமும் நம்பிக்கையும் அதிகமா வச்சிருந்தாங்க, அந்த பாசம் உடைஞ்சதுதான் அவங்களுக்கு இவ்வளவு கோபத்தை உண்டாக்குது, மற்றபடி நான் அந்த நான் தாத்தாவோட பேரனுங்கிறதுக்காக இல்லை அப்படின்னு போது எப்படியோப்பா நீ அவளை இப்ப கூட விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்க, ஆனா அந்த முருகன் தான் எப்படியாச்சும் உன்னை புரிஞ்சு சாமுண்டீஸ்வரி மன்னிச்சு ஏத்துக்க வைக்கணுங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா லாக்கப்ல இருக்கிற சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா மூணு பேரையும் வந்து பாக்குறாங்க. கவலைப்படாதீங்க, நம்ம லாயர் கூட தான் வந்திருக்கேன், ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னதும் சந்திரா நான் அந்த சாமுண்டீஸ்வரி Karthik பிரிஞ்சதை கொஞ்ச நிமிஷம் கூட சந்தோஷப்பட்டு கொண்டாடல, அந்த ஊர் ஜனங்க அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க, நான் வெளியில வரணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க நாளைக்கே வந்துருவீங்க அப்படின்னுட்டு எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு சந்திரா கிளம்பினதும் மறுநாள் காலையில பார்த்தோம்னா சன் சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா மூணு பேரும் வெளியில வந்துடுறாங்க ஜமீன்ல. அங்க பார்த்தோம்னா சந்திரா போய் இப்பதாங்க மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு, இனி நாம நினைச்சதெல்லாம் நடத்திக்கலாம், அந்த வீட்டுல இனி அக்கா நான் சொல்றத மட்டும்தான் கேப்பா, வேற யாரும் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டா அப்படின்னதும் சூப்பர் சந்திரா, நாம இனி அந்த கார்த்தியை எதுவும் பண்ண தேவையில்லை, ஏன்னா சாமுண்டீஸ்வரிய அவனை ஏதாச்சும் பண்ணிடுவா. நாம சாமுண்டீஸ்வரிய பண்ணிட்டு நாம நினைச்ச மாதிரி இந்த ஊர்ல நம்பர் ஒன்னா வாழலாம்ங்கிற மாதிரி சிவனாண்டி டீம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மவனே இப்போதான் மனசுக்கு நிம்மதியா இருக்குடா, ஒரு அதி புத்திசாலிய ஜெயிச்சிட்டோம் என்கிற ஒரு ஆணவம் தலைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காளியம்மாவும் அந்த இடத்துல ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து அத்தை இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான சந்தர்ப்பம், இனி அக்காவை நமக்கு நாம எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அடிக்கணும், அப்போதான் அவ விழுந்து போவா அப்படின்னதும் ஆமா கண்டிப்பா அந்த டிரைவர் பயலும் அவளை காப்பாத்த வரமாட்டான், ஒருவேளை காப்பாத்த வந்தாலும் அதை உயிர்ப்பிச்ச அந்த சாமுண்டீஸ்வரி வேணான்னு தான் சொல்லுவா, அதனால அவளை நாம என்னெல்லாம் குடைச்சல் பண் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நாம அவளுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி காளியம்மாவும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சிவனாண்டி வந்து திட்டம் போடுறாங்க. இங்க பாரு, அந்த சாமுண்டீஸ்வரி வளைச்சி கே வளைச்சி கேமரா போட்டுக்கிறான்னு சொன்னல, அந்த குறிய அந்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு போது எல்லாம் அந்த டிரைவர் பயல்கிட்ட இருக்குதுங்க, அதுவும் அவன் எங்க வச்சிருக்கான்னு தெரியாது, அக்காக்காரி சொல்ல வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னதும் முதல்ல அதை உன்னோட கண்ட்ரோல்ல வாங்கிக்கோ, அதுக்கப்புறமா தான் அந்த சாமுண்டீஸ்வரியை நாம ஏதோ பண்ண முடியும் சந்திரா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிவனாண்டியும் சந்திராவும் திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சந்திரா கிளம்பி நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படித்தான் இருந்தாலும் நம்ம ரேவதிக்கு இது எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த சந்திரா அத்தை சித்தி தான் என்கிற ஒரு கோபம் மனசுல இருந்துட்டே இருக்கும். ஸோ எப்படியாச்சும் சந்திரா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான தொடர்பு, சந்திரா அடிக்கடி சிவனாண்டி கூட நெருக்கமா இருக்கிற எல்லா உண்மைகளையுமே ரேவதி சாமுண்டீஸ்வரிக்கு நிரூபிக்கணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. ஸோ சந்திரா வந்து கூடிய சீக்கிரமே சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டி